பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை நிர்ணயித்து தொழில் ஆணையாளரால் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதனை அடுத்து கடந்த மே மாதம் இருபத்தோராம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சின் செயலாளர் ஆர் பி ஏ விமலவீர மற்றுமொரு அதிவிசேட வர்த்தமானியை வெளியிட்டிருந்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்து தொழிலமைச்சின் செயலாளர் ஏற்கனவே வெளியிட்டிருந்த அதிவிசேட வர்த்தமானி கடந்த மாதம் ரத்து செய்யப்பட்டது. கடந்த மே இருபத்தோராம் தேதி தம்மால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி ரத்து செய்யப்படுவதாக தெரிவித்து தொழிலமைச்சின் செயலாளர் கடந்த மாதம் பத்தாம் தேதி புதிய அதிவிசேட வர்த்தமானியை வெளியிட்டார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகளிலும் முதலாளிமார் சம்மேளனம் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக சம்பள நிர்ணய சபை கூட்டம் இன்று மீண்டும் கூட்டப்பட்டது. நாராயண்பிட்டியவில் உள்ள தொழில் திணைக்களத்தில் தொழில் ஆணையாளர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
அடிப்படை சம்பளம் ஆயிரத்து முந்நூற்றி ஐம்பது ரூபாவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா உற்பத்தி திறன் அலவன்ஸாகவும் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. எனவே தோட்ட தொழிலாளர்கள் நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாக சம்பளம் கிடைக்கும். ஸோ இந்த கெசட் பண்ண முறைப்படி ஆயிரத்தி எழுநூறு சம்பளத்தை திருப்பி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எந்த தடையும் இருக்காது. இதை தொழில் அமைச்சு முன்னெடுத்து கெசட் பண்ணும் எதிர்காலத்தில்.
அடிப்படை சம்பளமாக ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். அதற்கு இபிஎஃப், இடிஎஃப், சேவைகால பணம் கொடுக்கும் பொழுது அந்த அதற்கும் அது க அந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் எடுத்துக்கொள்ளப்படும். மற்றது தொழில் ஊக்குவிப்பு ஊக்குவிப்புக்காக முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இன்று பெரிய இழுபறிக்கு மத்தியில் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது. இழுபறிய நிலையில் இருந்தது. இன்று வாக்கெடுப்பின் மூலம் அதிகப்படியான பதினோரு வாக்குகளால் நாங்கள் இந்த சம்பளத்தை வென்றெடுத்திருக்கின்றோம்.
எவ்வாறாயினும் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்ட அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் இன்று முன்வைக்கப்பட்டிருந்த யோசனைக்கு எதிராக தமது வாக்கினை பதிவு செய்திருந்தது.
இந்த தோட்ட தொழிலாளர்களை நசுக்குவதற்கு ஏதுவான ஐந்து பிரேரணைகளை கொண்டு வந்திருந்தார்கள். அதாவது கம்பெனிக்காரர்கள். ஒன்று, மூன்று வருடத்திற்கு தோட்ட தொழிலாளர்கள் சம்பள விடயம் சம்பந்தமாக பேசக்கூடாதாம். இவற்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆமோதித்திருக்கின்றது. ஒரு கிலோவுக்கான கொழுந்தை ஐம்பது ரூபாவால் தங்களால் தங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற வரையறை, அதாவது ஏனைய தொழிலாளர்களின் உரிமைகள் சலுகைகளுக்கான போராட்டங்களை தொடங்கக்கூடாது என்ற பிரேரணைகளை முன்வைத்திருக்கின்றார்கள் கம்பெனிகள். அவைக்கு அவற்றுக்கு இவர்கள் இசை இசைந்திருக்கின்றார்கள், ஆதரவளித்திருக்கின்றார்கள். எனவே இன்று கூட்டப்பட்ட சம்பள நிர்ணய சபையிலே தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான பிரேரணை கொண்டு வரவில்லை. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை குறைப்பதற்கு ஏதுவான பிரேரணையை கொண்டு வந்தது. எனவே அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கமாகிய நாங்கள் இந்த காட்டிக் கொடுப்பையும் துரோகத்தையும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் இன்றைய அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
பெருந்தோட்ட நிறுவனங்கள் சார்பில் அனைவருமே இணக்கம் இணக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதில் இது மட்டும் இல்லாமல் மொத்தமான வாக்கெடுப்பில் வந்திருக்க வாக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாலு பதினாலு அங்கத்துவர்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறுவாக்கு சார்பாக வாக்களிச்சிருக்காங்க. மூணு அங்கத்துவர்கள் வந்து அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற கொடுமை என்னன்னா, பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து சார்பாக வாக்களிச்சிருக்காங்க, தொழிலாளர்களுக்காண்டி பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்க அனுரகுமார திசாநாயக்கோட தொழிற்சங்கம் வந்து எதிராக வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இதிலே மக்களும் தெரிஞ்சுக்கணும் யார் வந்து இவ்வளோ காலம் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து ஜனாதிபதி அவர்கள்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லி அவருக்கு நான் நன்றி தெரிவித்தேன் மலையக மக்கள் சார்பாக.
சம்பள பேச்சுவார்த்தை தீர்மானம் தொடர்பான இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் நிலைப்பாடு.
நாட்சம்பளம், மினிமம் சேலரி, அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் சட்டத்தின்படி சம்பள நிர்ணய சபைக்கு இருக்கின்றது. அதன்படி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா ஊக்குவிப்பு, அப்ப ஆயிரத்தி எழுநூறு ரூபா. இபிஎஃப் இடிஎஃப் கிரேட் வரும்போது ரெண்டாயிரத்துக்கு மேலாக அதிகரிக்கப்படும். இன்று சட்டப்பூர்வமாக்கப்படுகின்றது. ஆகவே கடந்த காலங்களிலே வெளியிட்ட வர்த்தமானியிலே இடம்பெற்ற தவறுகளையும் திருத்தி வழக்குகளையும் வாபஸ் பெற்று முறையான நடைமுறை சாத்தியப்படக்கூடிய விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பள நிர்ணய சபையின் சட்டத்திட்டத்திற்கு அமைய, இதை வேற அதிகளவான வேலை சுமையோ அல்லது வளமையை மாற்றியோ எவரும் செயற்பட முடியாது. அது தொழிற்சங்கங்களுடைய பொறுப்பு. அதனை சரியான முறையிலே கண்காணிப்பது.
தொழிற் திணைக்களத்தின் நிலைப்பாடு என்ன? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான முதல் சுற்று கலந்துரையாடலே இன்று நடைபெற்றதாக தொழில் திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்தார். இன்றைய கலந்துரையாடலின் போது நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவை வழங்கவும் உற்பத்திக்கு அமைவான கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாவை வழங்கவும் இணக்கம் காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெறவுள்ள இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தையின் போது சம்பள அதிகரிப்பிற்கான இறுதி தீர்மானம் எட்டப்படும் எனவும் தொழில் திணைக்களத்தின் பேச்சாளர் மேலும் கூறினார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் என்ன கூறுகிறது? இன்று நடைபெற்ற சம்பள நிர்ணய சபை கூட்டத்தின் போது ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்திற்கு இணக்கம் காணப்பட்டதாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கிறது. ஆரம்பம் முதல் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்திற்கு தாம் விருப்பம் தெரிவித்து வருவதாகவும் இது புதிய விடயம் அல்லவெனவும் சம்மேளனம் கூறியது. உற்பத்திக்கு அமைவான கொடுப்பனவாக எஞ்சிய தொகையை தொழிலாளர்கள் தமது உழைப்பிற்கு அமைய பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் அறிவித்துள்ளது. மேலதிகமாக பறிக்கப்படுகின்ற ஒரு கிலோகிராம் தேயிலைக்கு தாம் ஐம்பது ரூபாவை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதால் அதிகளவில் தேயிலை பறிக்கும் போது ஆயிரத்து எழுநூறு ரூபாவை விடவும் கூடுதல் சம்பளத்தை பெற முடியும் என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கிறது.